சேனல்ல நிறைய பேர் கோதுமை ரவை உப்புமா கேட்டிருந்தாங்க. அதனால நான் இன்னைக்கு ஒரு தட்டு நிறைய கோதுமை ரவை உப்புமா சாப்பிட்றேன். இது வந்து கொஞ்சமா தக்காளி சட்னி ஊத்திக்கிறேன். கோதுமை ரவையோட கிளைசமிக் இண்டெக்ஸ் வந்து நாற்பத்தொன்னு போட்டிருக்காங்க. மீடியமானது தான். சேனல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. என்ன மாதிரி உணவு ட்ரை பண்ணணும்னு கமெண்ட்ஸ்ல போடுங்க. சரி, அதுக்கு முன்னாடி இப்போ எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். நூத்தி இருபத்தி மூணு இருக்கு. உப்புமாவில் பட்டாணி, பீன்ஸ், கேரட் இந்த மாதிரி மிக்ஸ் வெஜிடபிள் போட்டிருந்தாங்க. அது கூட கொஞ்சம் போல தூக்கலா இஞ்சி போட்டிருந்தாங்க. ரொம்ப டேஸ்டா இருந்துச்சு. ரெண்டு மணி நேரம் ஆச்சு, எவ்வளவு இருக்குன்னு பார்க்கலாம். இருநூத்தி ஒன்னு இருக்கு. ஒரு எண்பது பாயிண்ட் கூடி இருக்கு. பரவாயில்ல. நான் கூட கொஞ்சம் ஸ்கெப்டிக்கலாக தான் இருந்தேன். உப்புமானாலே ரொம்ப சுகரை கூட்டுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். பரவாயில்ல, ரொம்பலாம் கூட்டலை, நார்மலாக தான் இருக்கு. அதனால நம்ம இட்லி தோசைக்கு பதிலாக ச கோதுமை உப்புமாவும் சேர்த்துக்கலாம் நம்ம நைட்டு சா.